எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹalleluya, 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 ஹalleluya. ஆசீர்வதிப்பார் இயேசு, ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், உன்னை பெருக பண்ணுவார். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர், தந்தானனா தந்தானனாம். ஹalleluya, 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 ஹalleluya. வழி திறக்குமே, புது வழி திறக்குமே, இயேசுவின் நாமத்தில் வழி திறக்குமே. முந்தினதெல்லாம் நினைக்க வேண்டாமே, புதிய காரியம் செய்திடுவாரே, புதிய காரியம் செய்திடுவாரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. காலை ஜெபத்துக்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக, பாதுகாப்புக்காக ஜெபிக்க முடியாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஹalleluya, ஹalleluya. ஜெபங்கிறது பாருங்கள், ஒரு முக்கியமான நேரம். ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க அதிகாலை என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். கர்த்தரை கண்டடைய தக்க சமயத்தில் அவரை என்ன செய்யணுமா, தேடணுமா பாருங்க. என் மகனே, மகளே, மனிதர்கள் உன்னை சபிக்கிறார்களோ, உன்னை வேதனைப்படுத்துகிறார்களோ, பயப்படாதே, சோர்ந்து போகாத, ஜெபத்தை விட்டுறாதங்க. வசனம் சொல்லுது, நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஹalleluya. நீ வார்த்தையை சொல்லுங்க. இப்போ தலையில் கை வச்சு நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோமா? ஒரு 10 தடவை நம்ம சொல்லுவோமா? அல்ல, ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, எனக்கு இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கும்னு சொல்லி விசுவாச அறிக்கையோட அறிக்கை ஆமென் இடுவோமா? அல்லேலூயா. நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பேன், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பேன். அல்லேலூயா. என் குடும்பமும் நானும் ஆமென், நாங்கள் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம். அல்லேலூயா. நாங்கள் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம். இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம். அல்லேலூயா. நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம். அல்லேலூயா. நீ வார்த்தை சொல்லும் பொழுது பிசாசு ஓடுவான். தொடர்ந்து வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த காலை வேளை எழும்புங்க, செபிங்க, சொல்லுங்க. வேத வசன கால்கள் தீவு பாதுக்கு வெளிச்சமாக உங்களுக்கு வரும். நீ வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். அல்லேலூயா. வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். என் குடும்பம், நான் ஆமென், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. வருகையிலும் ஆசீர்வாதம் தான், போகையிலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். ஏன்னு சொன்னால் பொல்லாத மனிதர்கள் எப்போ விழுவாங்க, எப்போ அந்த குடும்பம் நிர்மூலமாக போகும், எப்போ இன்னும் நான் பார்த்து சிரிக்கலான்னு சொல்லி உங்களை பார்த்து ஒரு கூட்டம் இருக்கிறதா? நீ வார்த்தை சொல்லுங்கள். விழுகிறவனை வார்த்தையினால் இருக்க பண்ணுவாராம். அல்லேலூயா. விழுகிற வேளையில் கர்த்தர் வார்த்தை அனுப்பி ஆமென் உங்களை விடுவிக்கிற கர்த்தர் பாருங்க.
கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது, ஆத்மாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. எந்த இடத்துல நீங்கள் வெக்கப்பட்டு போனீங்களோ, எந்த இடத்துல சபிக்கப்பட்டு இருக்கீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. துதி எடுங்க, நீங்கள் வார்த்தை எடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹாலே. எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். வாங்க, எக்காளம் ஊதிடுவோம். வாங்க, எல்லாரும் ஜெபிங்க, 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 ஜெபிங்க. ஜெபாவி ஊற்றுங்கப்பா, ஜெபாவி ஊற்றுங்க, ஊற்றுங்க, ஜெபிங்க, பாடல் பாடுங்க. குடும்பத்துக்காக எழும்பி ஜெபிங்க. உன் காரியம் வாய்க்கும்படியாக எழும்பி ஜெபிங்க. ஆமாம், இந்த நாள் பாதுகாக்கப்பட, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட, ஆமாம், வழி திறந்து கொடுக்க, பரிசுத்தா உங்க வீட்டில் அசைவாட அவருக்கு இடம் கொடுங்க. எழும்புங்க தேவ பிள்ளைகளை, செபிங்க, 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 துதிங்க, பாடுங்க. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். ஆண்டவர் படைத்த வெற்றி நாள், வெற்றி சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. எங்கள் அப்பா படைத்த இது வெற்றி நாள், இது சந்தோஷத்தின் நாள், மகிழ்ச்சி நாள், நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய நாள். எங்கள் அப்பா எங்களுக்கு முன்னாக சென்று எல்லா கோணலையும் செவையாக கொடுக்குறார். தடைகளை கர்த்தர் உடைக்கிறார். அல்லேலூயா. அவர் பின்னால் நாங்கள் போகிறோன்னு சொல்லுங்கள். வாயை திறந்து பேசுங்க பிள்ளைகளை. அல்லேலூயா. வேதனைப்பட்டது போதும், சோர்ந்து போனது போதும், பயந்து வாழ்ந்தது போதும், பொல்லாத மனிதர்களுக்கு பயந்து பயந்தது வாழ்ந்து போதும், ஒடுங்கி ஒடுங்கி வாழ்ந்தது போதும். எழும்புங்க, துதிங்க, செபிங்க, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க இந்த காலை வேளையில். அல்லேலூயா. திறக்காத கதவு திறக்கும் பாருங்க. அதிகாலையில் அவர் என்ன செய்வார்? கிருபை தருவார். அல்லேலூயா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. துதிக்கும் நமக்கோ தோல்வி இல்லை, வெற்றி நிச்சயமே. பலங்கொண்டு திடமனதாய் இருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்தரிப்போமே. இது எழுப்புதலி நேரம் அல்ல. யார் யார் எழுப்பி செபிக்காங்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதம். நம்ம இது எழுப்புதலி நேரம் பாருங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எப்படி ஆசீர்வாதம் வரணுங்க? எழும்பி செபிக்கும் போது கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எழும்பி துதிக்கும் போது கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பாருங்க, செபிக்க முடியல யாரும் சொல்லாதீங்க. வீடியோ போட்டு போட்டு பாருங்க. நீங்கள் செபிங்க, துதிங்க, பாடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற நேரம் இதுதான். சபலவ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எழும்பி பிரகாசி நேரம் இதுதான். தேவ பிள்ளைகள் எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க, பிரகாசிங்க. தேவனுக்காக எழும்புங்க. நீங்கள் உற்சாகமாக எழும்புங்க. விழி விழி தேவனாலை பாட்டு பாடு.
பாராக்கை எழும்புன்னு சொல்லி அவரை தெபொராள் எழுப்புறாங்க பாருங்க. அவங்க மட்டும் எழும்பலை, பாராக்கே எழுப்புறாங்க. நீங்கள் எழும்பி செபிக்கும் உங்கள் குடும்பம் எழும்பும், உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கணவன் மனைவி பிள்ளை எழும்பி செபிங்க, குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் தூதரை உங்களுக்கு அனுப்புவா. வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, போகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. போனாலும் உங்கள் பிரச்சனை, வந்தாலும் பிரச்சனை, போனாலும் எங்களுக்கு பாடுதான், வந்தாலும் பாடுதான். ஏன் இந்த உலகில் வாழணும், எதற்காக புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்கிறார், நீ வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார், போகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியினால் நிறைவான வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும் பாருங்க. நிறைவானவரை கூப்பிடுங்க. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. முடியாததும் அவர் வந்துட்டா பாருங்க, சூழ்நிலையே மாறிடும், முடியாததும் சாத்தியமாகும். ஆமென். அல்ல செங்கடலை பிளப்பது ஈஸியான காரியமா? பின்னால் பார்வோனை துரத்துறான், முன்னால் செங்கடல் நிற்குது, என்ன பண்ண? அல்லேலூயா. ஒரு மாதம் ஓரமாக இருங்க, உங்களுக்கு நான் பாலம் கட்டி தரேன், அப்புறம் பாலம் கட்டி தந்தவர் மேலே போங்கன்னு சொன்னாரா? இல்லை, செங்கடலே பிளந்து கொடுத்தாரு பாருங்க. உங்களுக்கு வழி திறக்க மாட்டாரா? வழி திறப்பா. அதில் முன்னிட்டு பாருங்களேன், செங்கடலுக்கு முன்னால் வச்சு அது எப்படி, ஆமென், அதில் ரெண்டாறு பிரித்து எப்படி நடந்து போனால் அதை நீங்கள் யோசித்து பார்க்கும்போது, சிந்திக்கும் போது, அதை தியானிக்கும் பொழுது பாருங்கள், ஒரு பெரிய ஆமென், அல்லேலூயா, அது முடியாத ஒரு அல்லேலூயா, அல்ல சூழ்நிலை சாத்தியமாய் மாறுற தேவன் சபலபரிக்கார். முடியாத ஒரு சாத்தியமாகும். முடியாத மனுஷனால முடியாது, தேவனால முடியும். அவர் வானத்தை போய் உண்டாக்கின தேவன். இறைச்சி கேட்டாங்க, காடைகளை கொண்டு கொடுத்தார். அத்தனை லட்சம் மக்களுக்கும் கொடுத்தார் பாருங்க. கர்த்தர் கொடுக்க மாட்டார். அற்புத கீழ்காட்டு வீசிட்டா போதும், உங்கள் வீட்டில் அற்புதம் நடக்கும். ஆனால் நீங்கள் இடம் கொடுக்கணும், செபிக்கணும் பாருங்கள், துதிக்கணும். அல்லேலூயா. புள்ள அழுதாதான் தாய் என்ன செய்வா? சாப்பாடு கொடுப்பா, பால் கொடுப்பா. அழலைன்னு சொன்னால் அது அது பாட்டு கிடக்கு, நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி அது பாட்டு தாய் வேலை பார்த்துட்டே தான் இருப்போம் பாருங்க. அழும்போதான் என்ன ஐயோ என் பிள்ளை பசி ஆகிட்டேன், என் பிள்ளை கேட்குதுன்னு சொல்லி ஓடி ஓடி வந்து பாருங்க, பாலை கொடுப்பா, சாப்பாடு கொடுப்பா பாருங்க. அதே மாதிரி நம்முடைய சமூகத்தை, அவருடைய சமூகத்தில் நம்ம கேட்கும் போது கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் வசனம் சொல்லுது பாருங்க. அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இருக்காது, அவருக்கு எல்லாமே தெரியும். எனக்கு கேட்டால் தான் அவர் தருவார். நீங்கள் போய் ஆண்ட சமுதாயம் இன்னைக்கு காலை வேளை கேளுங்க, நான் வருகையில் ஆசீர்வதிக்கப்படணும்ப்பா, நான் போகையில் ஆசீர்வதிக்கப்படணும்ப்பா, எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதி, குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், என் வருமானம் வாகனம் ஆசீர்வதிக்கப்படணும். சபல வரிக்கா தோரிக்கரவா. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பாருங்கள், மந்திரம் தந்திரம் பொல்லாத மக்கள் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், எந்த நேரம் என்ன நடக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஜெபித்தா தான் தூதன் உங்களுக்கு அனுப்புவா.
பாதுகாப்பு அனுப்புவார். திறக்காத கதவு திறக்கப்படும். எழும்புங்க, செபிங்க, துதிங்க. ஆண்டவர் சமூகத்தில் நின்று ஆண்டவரே இந்த காலை வேளையை ஆசீர்வதிங்கப்பா. அல்ல இல்லை, எல்லாரும் எங்களை சபிக்கிறாங்களப்பா, எல்லாரும் எங்களை வேதனைப்படுத்துகிறாங்களப்பா, நாங்கள் பயந்து கொண்டு இருக்கிறோமே, சோர்ந்து போனோமே, எங்களை உதவி செய்யுங்கப்பா. அந்த வார்த்தை இப்படியா சொல்லுதப்பா, வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, போகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான்னு. இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். இந்த நாள் எங்களை ஆசீர்வதியும். சுபல பரிபல அந்தரவிக்கிறவா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. உங்களை அப்படியே விட மாட்டார். நீங்கள் எழும்பிடுவீங்க. அந்த நிலைமையில் அப்படியே நீங்கள் அழிந்து போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களை எழும்ப வைப்பார். கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார் பாருங்கள். காலையிலும் ஆமென் இரவும் பாருங்கள். இந்த வீடியோ கர்த்தருடைய கிருபையினால் நான் போடுறேன். அதை கேட்டு கேட்டு நீங்கள் எழும்பிருங்க தேவனுக்காக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே, மாராவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடைகள் எல்லாம் விலகி போகுமே. இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது நம்முடைய நேரமல்லோ, இது பரிசுத்தாவின் காலமல்லோ. அற்ப ஆவினா தான் சொன்னார். அதில் எழும்பி செபிக்கிற பிள்ளைகளுக்கு பரிசுத்தாவினை இறங்கி வருவார். அல்லேலூயா. ஜெபிக்கும் பொழுது பரிசுத்தாவி உங்கள் வீட்டில் அசைவாடுவார். உங்கள் காரியங்களை கைகூடி வருவார், பண்ணுவார். திறக்காத கதவு திறக்கப்படும், வெண்கல கதவு உடைப்பார், இரும்பு தாழ்பாளை முறிப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்கள் வியாதி சுகமாகும், கடன் பிரச்சனை மாறும். ஏன்னா அதிகாலை தேடுகிற கண்டடம் அதிகாலை காலைதோறும் கிருபை புதிதான் பாருங்க. உங்களுக்கு புது கிருபை தருவார், புது ஆசீர்வாதம் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. பலவீனம் பலனாய் மாறுமே, சுகவீனம் சுகமாய் மாறுமே, நீ வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகும். நீ முடியாதுன்னு நினைக்கலாம், அவர் வந்துட்டா அது முடியாத காரியம் முடிஞ்சிடும் பாருங்க. அந்த சூழ்நிலை சாதகம் மாறும். அது எவ்வளோ பெரிய சூழ்நிலை இருக்கட்டுமே, பரிசுத்த ஆவியின் அசைவாடிட்டா உங்களுக்கு சாதகமாய் மாறிடும். தூதர் சேனை இறங்கிட்டா எல்லாம் உங்களுக்கு சாதகம் மாறிடும் பாருங்க. அதில் வார்த்தை பிடிச்சு நில்லுங்க தேவ பிள்ளைகளே. இன்னும் சொல்லுங்க, வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம், நான் போகிற ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். எந்த பிசாசு மனித சக்திகளை ஒன்று பண்ண முடியாது. கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் பிடித்து நிற்கிறோன்னு சொல்லி கூட நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், தேவனுக்காக ஓடுங்க. அல்லேலூயா. நீங்கள் எழும்பி செபிக்கும் பொழுது அநேகருக்கு உங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அதோட வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், சும்மா ஊழியம் செய்ய முடியாது பாருங்கள். ஆண்டு சமூகத்தில் காத்திருந்து காத்திருந்தான் தேவனுடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அல்லேலூயா. வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும், ஜெபிக்கணும் பாருங்கள். அப்படி இருந்தால் தான் ஊழியம் செய்ய முடியும். அப்படி இருந்தால் குடும்பம் எழும்ப முடியும், ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஒரு வழி சத்திரம் ஏழு வழியை ஓடி போவான், ஒரு வழியாக வருவான், அப்படியே உங்கள் வீட்டை எட்டி பார்ப்பான் பிசாசு.
பாரு, இப்போ ஜெபிக்க பாரு. சோர்ந்து சோர்ந்து அழுது அழுது படுத்து தூங்குனாங்க அந்த குடும்பம். இப்போ பாரு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டில் பாடல் சத்தம் கேக்கு, ஜெப சத்தம் கேக்கு. இனி நம்ம பாச்சான் பழிக்காதுன்னு சொல்லி அவன் என்ன ஓடிடுவான். சஞ்சல லைஃப் ஓடி போகும். தேவனுக்கு கீழ்ப்படிந்த பிசாசு எதிர்த்து அப்பொழுது ஓடி போவான். துதி எடுங்க தேவ பிள்ளைகளை. இந்த காலை வேளையில் என்னோடு கூட இணைந்து நீங்கள் பாடல் பாடி பாடி அவரை துதிங்க. அல்லேலூயா. கர்த்தரால் கதவு திறக்கும், கர்த்தரின் கரங்கொண்டு நடக்கும், கர்த்தரால் அனுகூலம் நடக்கும், கர்த்தரின் வார்த்தை கொண்டு நடக்கும். வானத்தின் கதவுகள் திறந்திடுமே, வாக்குத்தத்தம் முன்னில் நடந்திடுமே, இரட்டிப்பான நன்மைகள் வந்திடுமே, துக்க நாட்கள் முடிந்து போகுமே. உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்க துக்க நாள் முடிந்து போகும். சொல்லுங்க, என் துக்க நாள் முடிந்து போயிட்டுன்னு சொல்லுங்க. அதிகமான மாதிரி தெரியும். திரும்ப திரும்ப சொல்லுங்க. அந்த துக்க, அந்த பிரச்சனைகள், அந்த துக்க நாட்கள் முடிஞ்சு போகும். தெய்வக்காரப்பா, அவருடைய வல்லமை இறங்கட்டுயா, அக்கினி இறங்கட்டும். காலை ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும். இந்த நாள் முழுவதும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த நாள் முழுவதும் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. விபத்துகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் பொல்லாத மக்களுக்கும் நீர் பாதுகாத்து, வேரோடைய கண்ணிக்கும் கட்டுகளுக்கும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அல்லேலூயா. வருகையில் ஆசீர்வதிக்கப்படட்டும், போகையில் ஆசீர்வதிக்கப்படட்டும். போனாலும் சாபம், சாபம் வந்தாலும் சாபம். என்ன பண்ண புலம்புற பிள்ளைக்கு உதவி செய்யுங்கப்பா. சபிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஆமென் தள்ளப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உடைய கற்பனை கீழ்ப்படிய உதவி செய்யும். பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். நீ நல்லவரப்பா, வல்லவரப்பா. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இசப்பா. உடைய பிள்ளைகளுக்கு திறக்காத கதவு திறக்கப்படட்டும். சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். தீமை நன்மையாய் மாறட்டும், துன்பம் இன்பமாய் மாறட்டும். மந்திரம் தந்திரம் எல்லாம் எரிஞ்சு அது நன்மையாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கண் பார்வை தெளிவாக கொடுங்கப்பா இயேசுவே ஸ்தோத்திரம். வயிற்றுல கட்டி கரைஞ்சி போகட்டும். கேன்சர் வியாதி எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். தரித்திர ஆவி எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அல்ல மரண ஆவி எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். இயேசுவே, தங்க நகை திருப்ப முடியாம கஷ்டப்பட்ட பிள்ளைக்கு உதவி செய்யுங்கப்பா. தங்க நகை திருப்ப உதவி செய்யுங்க. தீபாக்கார சொந்த வீட்டை கொடுங்க, பிள்ளை படிப்பை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க. வாலிபரை ரட்சிங்கப்பா. ரட்சிக்கப்படாத கணவன் மனைவி பிள்ளைகளை ரட்சிப்பீராக. வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகள் போயிட வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டுப்பா, இறங்கட்டுப்பா. தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி முன்சென்று சத்துருக்களை சுட்டெரித்து ஓடட்டும். மனம் இறங்குங்கப்பா, நீங்கள் மனம் இறங்குங்க டேடி. சபல தரக தூ ரிபிக்கரவா. வல்லம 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 இறங்கட்டு, இறங்கட்டு, இறங்கட்டு. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எதிரியான சாத்தானை முறி அடிப்பு, எதிரியான சாத்தானை முறி அடிக்கையா. அபிஷேகத்தை ஊற்று, மந்திரத்தை எல்லாம் எரிட்டு அக்கினி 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 வல்லம வல்லம ஆசீர்வாதம் இறங்கட்டு, இறங்கட்டு, இறங்கட்டும்.
எல்லா விபத்து, ஆபத்து, தீமை, பாடுகளுக்கு, துன்பங்களுக்கும் விலக்கி நீ பாதுகாத்துக்கொள்ளும். வருகையின் ஆசீர்வதிக்கப்பட, போகின் ஆசீர்வதிக்கப்பட, இந்த ஆசீர்வாதத்தின் வல்லமை இறங்கட்டும், வார்த்தையின் வல்லமை பலிக்கட்டும் ஐயா. இறங்கட்டும், இறங்கட்டும். நல்ல குடும்பமாய் செபிக்க இயேசுவே உதவி செய்யும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளை பலத்த பாதுகாப்பு ஒப்பு கொடுக்குறப்பா. இயேசுவின் ரத்தம் பாதுகாப்பு ஒவ்வொரு வீட்டில் ரத்தத்தை தெளிக்கிறேன், தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.